9, 8, 7, 5,
6, 5, 4, 3,
3, 2,
1. And here comes the Sagaptham Audio CD. எல்லாரும் திரும்பி பாருங்க, பின்னால கேப்டன் படம் ஸ்டைல்லயே வருது. Okay, okay, the CD has come. Give it a big hand. Okay, I think புதுமையான முறையில் ஹைடெக் ஆடியோ லான்ச்.
இந்த ஃபங்க்ஷன் போகும்போது எல்லாரும் கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன், விஜயகாந்த் சாருடைய ஃபங்க்ஷன் அது போயிட்டு இருக்கேன் அப்படின்னா, என்ன அவர் கட்சியில சேர போறியான்னு கேட்டாங்க. என்ன நான் சொன்னேன், அவர் எங்க கட்சி முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் தான் அவர் வேற கட்சி அப்படின்னு சொன்னேன். ஸோ நடிகர்களுடைய கட்சி அவர் முதல்ல, அதுக்கப்புறம் தான் எங்க கேப்டன். அவரு வந்து கேப்டன் ஏன் சொல்றோம்னா, கிரிக்கெட் மேட்ச் எடுத்துக்கோங்களேன், கிரிக்கெட் கேப்டன். ஏன் அவரை கேப்டன்னு சொல்றோம்னா, ஒரு கேப்டன் தான் ஜாதி, மதம், இனம், மொழி, கலாச்சாரம் எதுவுமே பார்க்காம இருக்கிறவர். அந்த மாதிரிதான் எங்க கேப்டனும். அதுக்குதான் நாங்க அவருக்கு கேப்டன் எப்பவுமே சொல்லுவோம். எனக்கெல்லாம் ரொம்ப அவர் மேல ரொம்ப மரியாதை, பாசம், அன்பு எல்லாமே. நிறைய விஷயங்கள் அவரை பத்தி சொல்லிட்டே போலாம். ஆனா சண்முகன் பாண்டியன் தம்பி, எனக்கு நீங்க தம்பி மாதிரி தான். நீங்க வந்து தயவு செஞ்சு அப்பா மாதிரி நடிக்காதீங்க, வேண்டாம் நமக்கு அது. நம்ம வேற ரூட்டை நோக்கி போ, அப்பா மாதிரி நடிக்க வேணாம். அப்பா மாதிரி நல்ல குணம் அது எப்படியாவது நமக்கு வரணும், நம்ம எல்லாருக்கும் வரணும். நம்ம சக கலைஞர்கள் எல்லாரும் அப்பா மாதிரி நடிக்கிறது நம்மளால கஷ்டம். அது நம்ம வேற ரூட் பிடிச்சி நம்ம வேற மாதிரி பண்ணுவோம். ஆமா, ஏன்னா நம்ம சத்யராஜ் சார் சொன்ன மாதிரி அவங்கதான் நமக்கு தடையா இருக்கிறது. அவங்க ஒரு ஸ்டாண்டர்டை கிரியேட் பண்ணி வச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் நம்மளால அதை உடைக்க முடியல. ஸோ நமக்குன்னு ஒரு ரூட் நம்ம தனியா கண்டுபிடிச்சி கலக்குவோம்.
விஜயகாந்த் அங்கிள் சார் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பா கிட்ட ஏன் பிரபு அவன் நடிக்க மாட்டான், அவனை ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியுள்ள அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு என்னை ஃபர்ஸ்ட் வழி காட்டினாரு. ஸோ அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும் அவங்களுக்கு. எனக்கு இன்னைக்கு சண்முக பாண்டியன் உங்ககிட்ட எனக்கு இருந்த அந்த ஒரு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல ஏதாவது ஒன்று ஷேர் பண்ணணும்னா, இப்போ சொன்னாங்க நிறைய பேர் கம்பேர் பண்ணுவாங்க, அதை பத்தி கவலைப்படாதீங்க, தைரியமா இறங்கிட்டீங்க, தூள் கிளப்புங்க. சகாப்தம் டீமுக்கு பெஸ்ட் விஷஸ். அண்ட் மேலே எட்டி பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாதுல்ல, அந்த அளவுக்கு அவங்க சாதிச்சிட்டாங்க. ஸோ நம்ம நேரா முன்னாடி பார்த்து எவ்வளோ ஓட்டம் ஓட முடியுமோ ஓடலாம்.
இந்த மாபெரும் சபையில என்ன பேச அழைச்சதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். கேப்டன் சாரை நான் வந்து திரையுலகத்துல தான் பார்த்துருக்கிறேன். நேரில் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நானும் மதுரைக்கு சொந்தக்காரன் தான். நான் அந்த படத்துல நடிக்கிறதுக்கு எனக்கு முக்கிய காரணம் என் மாப்பிள்ளை சண்முக பாண்டியன், அவருடைய சகோதரன் தான் என்னுடைய ஃபேனு. இந்த படத்துல வந்து நான் வந்து தம்பிக்கு மாப்பிள்ளையா மாமாவா வரேன். நான் அடிக்கடி இந்த படத்துல மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லுவேன். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த படம் ரொம்ப பிரமாதமா அற்புதமா வந்திருக்கு. இதுல இன்னொரு பெருமை என்னன்னா, நான் வந்து உங்க முன்னால சொல்றதுக்கு ரொம்ப சந்தோஷமும் ரொம்ப மகிழ்ச்சியா சொல்றேன். கேப்டன் சார் என்னை வந்து இந்த மாதிரி நடிங்க அந்த மாதிரி சொல்லி என் பக்கத்துல உட்கார்ந்து எனக்கு ஆலோசனை சொல்லி என்னை வேலை வாங்கினவர். அந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கிறேன்.
சண்முக பாண்டியன் வந்து யாரை குருவா ஏற்றுக்கலாம்னா தைரியமா வந்து சந்தேகம் இல்லாமல் அவங்க அப்பாவை குருவா ஏற்றுக்கலாம். அந்த மாதிரி கருந்தேக்கில் செஞ்ச சிலை மாதிரி இருப்பார் விஜயகாந்த் அந்த தூரத்தெரி முழக்கத்தில். அந்த படத்தை தயவு செய்து அவர் ரூமில் வச்சுக்கிட்டு அதை பார்த்து உடம்பை எப்படி வச்சுக்கணும், எப்படி உடற்பயிற்சி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுபோல் நல்ல ஒழுக்கம் நல்ல பழக்க வழக்கங்கள்னா அதுக்கும் அவர் தான் உதாரணம். மதுரையில் இருக்கும்போதே வந்து ரைஸ் மில்லில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நண்பர்களோடு வாழ்வது ரொம்ப பிடிச்ச விஷயம். நண்பர்களுக்கு சாப்பாடு போடுறது இன்னும் ரொம்ப பிடிச்ச விஷயம். இங்கே ரோஹிணி ஹோட்டலில் வந்து சாதாரண ரூமில் அவர் ஆரம்பித்து அப்புறம் அந்த கீழே அந்த கிரவுண்ட் ஃப்ளோரை ஃபுல்லாத்தையும் பிடிச்சி அதுலேயே நண்பர்களை தங்க வச்சு பக்கத்தில் பர்ணசாலை மாதிரி 2 குடிசைகளை கட்டி, ஒரு குடிசையில் வந்து வடலூர் வள்ளலார் சுவாமிகள் மடத்தில் எப்படி அணையாத நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கு சாப்பாடு செஞ்சு போடணும், அந்த மாதிரி வர நண்பர்களாக எந்த நண்பர்கள் வந்தாலும் சரி அந்த பர்ணசாலையை சாப்பிடலாம். அந்த மாதிரி தொடர்ந்து சாப்பாடு போட்ட ஒரு மனிதர் விஜயகாந்த் அவர்கள். ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டு செஞ்சே தீரணுங்கிறது அவருடைய கேரக்டர் அது. அதே மாதிரி ரஜினி அவர்கள் உச்சத்தில் இருக்கிறாரு, கமல் அவர்கள் உச்சத்தில் இருக்காங்க. அந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு இணையாக சம்பளம் வாங்கி கொண்டு அவர்களை விட பிஸியா இருக்கிற காலகட்டத்திலே நடிகர் சங்க தலைவராக இருந்து கொண்டு ஒவ்வொரு நடிகரை வீட்லையும் போய் ஈகோ பார்க்காம சமணம் போட்டு கீழே உட்காந்துக்கிட்டு, அண்ணே நம்ம போயிடலாம்ண்ணே, இந்த நிகழ்ச்சி போய்த்தாண்ணே, நிறைய கடன் இருக்குண்ணே, நீங்க வான ரஜினி வீடு கமல் வீடு சேர்லாம் கிடையாது, தரையில உட்காந்துக்கிட்டு அண்ணா நீங்க வரீங்க, எனக்கு தெரியாது நீங்க வரீங்கன்னு அப்படி அன்போடு கெஞ்சி கூத்தாடி அத்தனை நடிகர்களையும் நடிகரை கூட்டி வந்து மலேசியா நிகழ்ச்சி அந்த கடன் நிலைத்த மாமனிதன். இந்த நல்ல பண்புகளை எல்லாம் நட்பண்புகளை எல்லாம் வந்து அப்பாட்ட கத்துக்கணும். சும்மா நடிப்பெல்லாம் ஓகே, நடிப்புல அது நீங்க பிரமாவம் பண்ணிடுவேன். இந்த பண்புகள் தான் உண்மை உயர்த்தும். அதை தொடர்ந்து செய்ய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பையன் ராக்கி வந்து சண்முக பாண்டியனுடைய ஸ்கூல் மேட்டு, அதுக்கப்புறம் காலேஜ் மேட்டு. அதனால தான் முதல்ல எடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து நான் என்னுடைய வணக்கத்தை சொன்னேன். நான் வந்து நெட்ல வந்து இதை பார்த்துட்டு இருப்பேன். அந்த மீம்லாம் வரும், எல்லா நடிகரை பற்றியும் வரும், அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் ஒரு தடவை இன்ட்ரெஸ்ட் எல்லாரை பற்றி ஏதோ ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. அப்போ விஜயகாந்த் சார் சொல்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அப்புறம் எதுக்கே படம் எடுத்தானுங்க அவங்க அப்படின்னு, அதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லாரையே வந்து அவர் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு படம் எடுத்தானுங்க அவனுங்க அப்படின்னு அவர் சொல்ற மாதிரி ஒரு கமெண்ட். அதை பார்த்தோன்னா நான் சிரிச்சேன். பையனுக்கு வந்து முகம் ஒரு மாதிரி மாறி போச்சு. அவர் அப்படி அந்த பக்கம் போயிட்டாரு. அப்புறம் என் பொண்ணுகிட்ட கேட்டேன் என்னாச்சு அப்படின்னா, எப்பவுமே நீங்க விஜயகாந்த் சார் ஏதாவது கிண்டல் பண்ணீங்கன்னா அவருக்கு பிடிக்காது, அதாவது என் பையனுக்கு பிடிக்காது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. என்னன்னா விஜயகாந்த் சார் எவ்வளவு பெரிய ஆளு, அவர் ஒரு நடிகர், புரட்சி கலைஞர், தலைவர், ஒரு கட்சியின் தலைவர், கேப்டன், இதெல்லாம் எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சது பூரா அவருடைய ஃப்ரெண்டோட அப்பா, அவ்வளவுதான். ஃப்ரெண்டோட அப்பாங்கிறது மீறி எதுவுமே என் பையனுக்கு தெரியாது. அதனால அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட கேப்டன் அவர், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட கேப்டன் அவர். அதுதான் விஜயகாந்த் சார் பத்தி என் பையனுக்கு தெரிஞ்சது.
நெப்போலியன் சார் வந்த உடனே சண்முகம் பாண்டியன் வந்து அவருக்கு வணக்கம் சொன்னபோது சத்யராஜ் சார் சொல்றாரு, எப்பா என்னை விட நெப்போலியன் ஹைட்டு சொல்லுவாங்க, நெப்போலியன் விட ஹைட்டா இருக்காரு அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு ஹைட்டு நிஜமாவே. ஸோ 6'4" உங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. பட் உங்களுடைய ஆக்ஷன்ஸ், அந்த டான்ஸ் மூமெண்ட் நல்லா வருது, ஆக்ஷன்ஸ் நல்லா வருது, எல்லாமே நல்லா இருக்கு. ஆண்டவன் அருள் நல்லா இருக்கு. பெரிய ஆளா வரணும். கான்சன்ட்ரேஷன் மட்டும், that is the only secret of success. அதை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்க. சின்சியாரிட்டிக்கு உங்க அப்பாவே போதும். நானே அவரோட ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன். மார்னிங் 7 o'clock ஷார்ட்னா வித் மேக்கப் 6:45 இருப்பார். ஸோ அதை மெயின்டைன் பண்ணி டெடிகேஷன் டெஃபினட்டாக உங்க அந்த பரம்பரை அந்த ரத்தத்திலே இருக்கு. அவரு நிறைய சாதிச்சிட்டாரு. நீங்க இப்பதான் ஆரம்பிக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருடைய வாழ்த்து வேணும்.
உங்க அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர், எங்க அப்பா மாதிரி. நீயும் என் நிலைமையில இருக்க. எப்படின்னா, ஒரு நாள் அப்பா வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்குமா, நான் ட்ரெயின்ல போயிட்டு இருந்தேன். இப்ப சமீபத்துல வந்து ட்ரெயின்ல போனேன்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போனேன். அங்க வந்து நம்ம படுக்க போடுறதுக்காக வந்து அட்டண்டன்ஸ் இருப்பாங்க. அவங்க காலையில போய் நான் போய் கோயம்புத்தூர்ல இறங்கும் போது அவங்களை கூப்பிட்டு நான் வந்து 200 ரூபா பணம் கொடுத்தேன். அவங்க வந்து தலையை சொரிஞ்சுக்கிட்டு அப்பாவை பத்தி சொன்னாங்க. சார், நாங்க இப்படிதான் சில வருஷத்துக்கு முன்னாடி உங்க அப்பா வந்தாங்க சார், நைட்டு வந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க, சாப்பாடு எங்களுக்கு கொடுத்து நீங்களாம் சாப்பிடுங்கன்னாங்க. காலையில இறங்கும் போது எங்க கையில 4 பேர் இருந்தா எங்க கையில வந்து 20 ரூபா கொடுத்து 20 ரூபா நீங்க 4 பேர் வச்சுக்க பண்ணாங்க. அப்ப நாங்க தலையை சொரிஞ்சு நாங்க என்ன சொன்னோம், பிரபு சார் எங்களுக்கு 200 ரூபா கொடுப்பாரு சார்னாங்க. ஓஹோ, 200 ரூபா கொடுப்பாரப்பா, அவங்க அப்பா பணக்காரர், என் அப்பா ஏழைன்னாரு. அந்த மாதிரி இன்னைக்கு உங்க அப்பா வந்து நான் நிறைய கத்துக்கிட்டேன் உங்க அப்பா கிட்ட. அதாவது வந்து டெக்னீஷியன்ஸ், சக கலைஞர்கள், இந்த ப்ரொடக்ஷன் பாய்ஸ், ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கிட்டையும் வந்து ரொம்ப சகஜமா நடந்து பழகக்கூடியவர் உங்க அப்பா. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் இங்க வந்திருக்கோம்னா உங்க அப்பா மேல உள்ள அன்புல தான் நாங்கெல்லாம் இங்க வந்திருக்கோம். அதே மாதிரி எங்க அப்பா பேர் என்னால வாங்க முடியாது, ஆனா உங்க அப்பா பேர் நீங்க வாங்கணும்னு நான் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றேன்.
இப்போ எப்பவுமே வந்து ரொம்ப கூச்சப்படுற விஷயமே டான்ஸ் தான். அதுல எப்ப நீங்க அசத்தலா பண்ணிட்டீங்களா அப்புறம் வந்து நடிப்புங்கிறத வந்து சர்வ சாதாரணமா பண்ணிருப்பீங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த படம் டெஃபினட்டா சூப்பர் ஹிட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு எல்லா சாட்சியங்களும் இந்த காட்சியில் இருக்கு. சில விஷயங்கள் சினிமால நான் ஏதோ ஒரு அளவுக்கு நல்லா பண்ணிருக்கேன்னா அதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு இம்சை அரசனா இருந்தது அப்பா தான். இல்ல பெரிய பெரிய டார்ச்சருங்க உங்களால. என்னன்னா நான் ஹீரோ ஆவேன்னு நினைக்கல. நம்ம ஏதோ தகடு தகடுன்னு வசனம் பேசணும், நம்ம வந்துட்டோம். ஹீரோ ஆகலன்னு நினைக்கல, எதுவுமே நான் பழகிக்கல. ஏதோ ஒரு இதுல ஹீரோ ஆயிட்டேன். ஹீரோ ஆயிட்டு அப்படியே வசனம் பேசி காலத்தை ஓட்டலன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் வருவாரு, சார் கொஞ்சம் ஃபைட்டு கிட்ட எல்லாம் அப்படியே செவத்துல ஏறி அடிக்கணும். எதுக்குங்க நம்ம தான் தகடு தகடுனால கைதட்டுறானா அப்புறம் எதுக்கு? இல்ல இல்ல நீங்க விஜயகாந்த் சார் பாருங்க, அவர் ஃபைட் எப்படி பண்றாரு, அதுல ஒரு பாதியாவது பண்ணாதான் ஹீரோவை தாக்க பிடிக்க முடியும். சரி இப்ப விடுங்கப்பா விடுங்கப்பா ஏதாச்சும் பண்ணிடலாம் அப்படின்னா, சரி சண்டை தான் ஏதோ பண்ணிடலாம் அப்படின்னா எந்த விதமான தயக்கமும் இல்லாம தைரியமா எல்லா விஷயத்தையும் இறங்கி பண்ணிடுவாரு. கூலிக்காரன் படத்துல வச்ச கூறி தப்பாரு, இந்த பூரி தோக்காது, எதை கண்ட பரதநாட்டியம் ஆட சொன்னா பரதநாட்டியம் ஆடுறாரு. இப்ப என்ன பிரச்சனைனா, பிரச்சனை அவருக்கு இல்லை எனக்கு தான். பாருங்க அவர் பரதநாட்டியம் ஆடுறாரு. ஐயோ ஐயா இவர் இம்சை பெரிய இம்சையா இருக்குது. சரி அப்ப ஏதோ ஓரளவுக்காவது நம்ம டான்ஸ் ஆடி ஆகணும், சரி ஆடிடலாம். சரி அப்பதான் சம்பாதிச்சு ஏதோ வீடு வாங்கலாம் கார் வாங்கலாம்னா ஏதாச்சும் நாட்டுல ஒரு பிரச்சனை வருது அள்ளி கொடுத்துருவாரு. சார் பாருங்க அவர் விஜயகாந்த் சார் இவ்வளவு லட்சம் கொடுத்துட்டாரு, அதுல ஏதோ ஒரு பாதியாவது கொடுத்தா தான் நம்ம பேரை காப்பாற்ற முடியும். அது மாதிரி அது வந்து அதுதான் நான் சொல்லுவேன், அள்ளி கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதை நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்தவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த்.
விஜய் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? இவ்வளவு பெரிய ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்கிறார், இருந்தாலும் குழந்தை மாதிரி. அவரை நான் எதுக்கு செலக்ட் பண்ணேன்னா, அவர்கிட்ட இருந்த ஒரு அந்த பவர்ஃபுல்லான ஐஸ், அந்த ஆண்மைத்தனம்னு சொல்லுவாங்க, மேன்லினஸ். அந்த மேன்லினஸ் நான் உண்மையிலேயே வந்து அந்த படத்துல 10 பேரை அடிக்கணும், ஒரு ஹீரோ 10 பேரை அடிக்கணும்னா உங்க அப்பா உண்மையிலேயே 20 பேரை அடிப்பார். அந்த மேன்லி நீ உங்க அப்பாவோட ஆண்மைத்தனமா இருக்கிற. அதனால ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ வர்றதுக்கு உண்டான தகுதி முதல்ல அதான். அது உங்க திறமையை பொறுத்தது. இப்ப நான் என்னுடைய மகனுக்கு ஒரு ஏணியா தான் இருந்தேன், அவ்வளவுதான். ஏணி தான் நாங்கெல்லாம். அந்த மாதிரி நீங்க அந்த ஏணியில எவ்வளவு தூரம் ஏற முடியுமோ ஏறி. நான் ஒரு காலத்துல சந்திரசேகருடைய புள்ள சினிமாவில் நடிக்கிறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நான் வெளியே வந்தா விஜயோடைய அப்பா அதோ போறாரு அப்படின்றாங்க. இதை விட எங்களுக்கு எந்த பெருமையும் கிடையாது. அந்த பெருமையை நீங்க சண்முக பாண்டியனுடைய அப்பா அதோ போறாரு, அம்மா அதோ போறாங்க என்று சொல்ல வைக்கணும், சொல்லுவீங்க. ஏன்னா அந்த சென்டிமெண்ட்லாம் இருக்குது. அதனால உங்களை நான் வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல வாழ்த்துறேன்.